Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம மோதி நேயம் சிறப்பு வந்து மூத்த பத்திரிகையாளர் திரிசக்தியார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரண், சொல்லுங்கள்.
சார், சமீபத்தில் naam tamilar katchi வந்து ஆடு மாடுகள் மேய்க்கும் போராட்டத்தை வந்து முன்னெடுத்தாங்க. அது மிகப்பெரிய வைரலாகவும் ஆச்சு தமிழக மக்கள் மத்தியில். தற்போது வந்து naam tamilar தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உட்பட கிட்டத்தட்ட ஒரு எண்பது பேர் மேலே வந்து வழக்கு பதிவு வந்து பண்ணியிருக்காங்க வனத்துறை. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
சொல்கிறது வந்து அடகுப்பாறை அப்படிங்கிற பகுதியில் தான் வந்து அவர் வந்து அந்த காட்டில் வந்து வனத்துறையின் அனுமதி மீறி உள்ளே போய் அவங்க தடுத்து எல்லாம் பார்த்தாங்க. அதெல்லாம் தாண்டி மாடுகளை மேய்ச்சலுக்காக விட்டுருக்காரு. என்ன குற்றம்? மாடுகளை புல்லு மேய விடுறது தமிழ்நாட்டில் குற்றம். நீங்கள் வந்து என்ன சொல்லுவீங்க? ஆ, அது ரிசர்வ் ஃபாரஸ்ட்.
போஸ்டரை சாப்பிட்டோம் போஸ்டரை சாப்பிட்டோம் எதுக்கு புல்லெல்லாம் மேய்ஞ்சிக்கின்னு,
ஆ ஆமாம், பேப்பரு போஸ்டரு, அதுலேயும் வந்து திராவிட தலைவர்களோட போஸ்டர் சாப்பிட்டா அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பேதி ஆகும். ஆக்சுவலி அது இல்லை, பேதி பால் உற்பத்தி வராதுங்க.
பால் உற்பத்தியும் நிறைய ஆகணும்,
கண்டதையும் சாப்பிட்டா பேதி தான் ஆகும். அதில் திராவிடத்துடைய போஸ்டர்கள்லாம் சாப்பிட்டா அதிகமாக பேதி ஆகும். சரி, அது ரைட்டு, அது ஒரு பக்கம். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் அதை அந்த காடுகளில் வந்து மாடு மேய்க்கிற மாடுகள் மேய்வதனால ஒன்று வந்து தீப்பிடிப்பது. காடுகள் வந்து அடிக்கடி நீங்கள் காட்டுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றோட ஒன்று உரசி இந்த உலர்ந்து போகுது இல்லையா, காஞ்சி போகுது மரம். இந்த காஞ்சி போன மரம் ஒன்றோட ஒன்று உரசும் போது தீ பிடிக்கும். அந்த தீ வந்து அப்படியே ஃபுல்லாக பரவும். அதனால் பல குடும்பங்கள் கூட பாதிக்கப்படும், இல்லை இயற்கை வளங்கள் வனவிலங்குகள் எல்லாமே பாதிக்கப்படும்.
வனவிலங்குகள்
அது வராமல் இருக்கணும்னா இந்த மாடு மேய்ச்சலுக்கு அளவு பண்ணணும். அனுமதி கொடுத்தீங்கன்னா அப்போ அதுடைய அது மட்டும் இல்லாமல் அந்த மாட்டுடைய சிறுநீரும் அந்த சாணமும் வந்து உரம். இதுதாங்க நம்ம ஆதி தமிழர்கள், நம்ம சொல்கிறது பூர்வீக தமிழர்கள், தமிழ்நாட்டில் நமது முன்னோர்கள் வந்து கண்டுபிடிச்சி தாங்க வீட்டு வாசலில் கரெக்டாக செவுத்துல பார்த்தீங்கன்னா வரட்டி தட்டியிருப்பாங்க, வரட்டி தட்டுவாங்க. அது ஏன் செவுத்துல தட்டுறாங்க? அது காயணுன்றதுக்காக, வெயில் பட்டு காயணும்னு. அது மட்டும் இல்லாமல் அந்த வரட்டி தட்டுறதுனால அந்த செவுரு அந்த வீட்டுக்கு இந்த மற்ற கிருமிகள்லாம் உள்ளே வராது. வரட்டி வந்து சாணியிலிருந்து வரக்கூடிய வரட்டி, இந்த காய்ந்த சாணி அப்படின்ன வரட்டி வந்து இது வந்து ஆன்டி வைரஸ், ஆன்டி பாக்டீரியா. இதை நான் சொன்னால் நம்மால் ஒத்துக்க மாட்டான், நீங்கள் சொன்னால் நம்மால் ஒத்துக்க மாட்டான், வெள்ளைக்காரன் சொன்னால் ஒத்துப்பான்.
கிட்டத்தட்ட ஒரு சானிடைசர் மாதிரி ஒர்க் ஆயிருக்கு.
இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் வந்து வரட்டி வந்து ஒரே ஒரு வரட்டி ஒரு பிளாஸ்டிக் பையில் போட்டு, இப்போ அமேசான் பாருங்கள், நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் நீங்கள் வந்து அமேசானில் பாருங்கள், வரட்டி போட்டிங்கன்னா ஒரு வரட்டி வந்து அமெரிக்காவில் ஒரு வரட்டி வந்து அவன் வந்து ஆறு டாலர் அஞ்சு டாலர்.
முந்நூறுரூபா, நானூறுரூவா, ஐநூறுரூபா. நம்ம ஊரில் அந்த வரட்டி தட்டுற ஆயா கிட்ட கொடுத்தா ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா தலையை ஒரு கூட நிறைய வரட்டி தட்டி கையில் கொடுத்துரும். எதுக்காக? இப்போ அமெரிக்காக்காரன் பைத்தியக்காரனா? இல்லை, அதில் இருக்கக்கூடிய விஞ்ஞானத்தை அவன் புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு நம்ம வந்து புரிஞ்சுக்கல. நம்மளை புரிஞ்சுக்க விடாமல் இந்த திராவிடம்னு சொல்லி மூட நம்பிக்கைன்னு சொல்லி எதையோ சொல்லி நம்மளை ஏமாற்றி மோசம் பண்ணிட்டாங்க. அப்போ அதே மாதிரி மாட்டுடைய சாணம் உரம், இது சாதாரண, இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சாணம் வந்து உரம். வயல்லே வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த சாணம் தானே உரமாக வச்சுருந்தாங்க. இன்றைக்கி தான் வந்து இந்த கெமிக்கல் ரசாயன உரம்லாம் வந்ததுக்கப்புறம் தான் வந்து எல்லாருக்கும் அல்சர் வந்துச்சு, அப்பண்டிசிட்டிஸ் வந்துச்சு, அது வந்துச்சு, இது வந்துச்சு, ஆஸ்பத்திரி போகிறதெல்லாம் வந்ததெல்லாம் என்ன, இதனால் இயற்கையாக வரக்கூடிய உரங்களை வந்து பயன்படுத்தி நீங்கள் அது நெல்லோ கோதுமையோ பருப்போ உளுந்தோ அது என்ன சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து எந்தவித பிரச்சனைகள், மருத்துவ பிரச்சனைகள் வந்து உடல் கூறு பிரச்சனைகள் வந்து மிக குறைவாக இருந்த அதனால தானே இன்றைக்கி நம்ம போய் என்ன பண்ணுறோம், நேச்சுரோபதி டெய்லி காலையில் வந்து சைக்கிளில் போடான்னா போக மாட்டான். அந்த வயசுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆனதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போனோன்னா டாக்டர் என்ன சொல்கிறாரு, வீட்டில் ஸ்டாட்டிக் சைக்கிள், ஒரே இடத்துல இருந்து ஓட்டுற சைக்கிள், அது இருபத்தஞ்சாயிரரூபா கொடுத்து முப்பதாயிரரூபா கொடுத்து வாங்கின்னு உட்காந்துன்னு சைக்கிள் பாட்டு கேட்டுன்னு அப்படி யோ, இந்த சைக்கிளை வந்து கரெக்டான வயசுலேருந்து நீ ஓட்டிகிட்டு போயிருந்தீங்கன்னா நார்மலாக உனக்கு இந்த உடம்பே வந்திருக்காது.
சைக்கிளிங்,
ஸோ அப்போ இயற்கையுடன் நாம் வந்து எப்போ வந்து ஒத்தி போய் அவ இயற்கையோடு ஒன்றி நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறோமோ அதுவரை மனிதனுக்கு வந்து மருத்துவ நோய் பிரச்சனைகள் வந்து குறைவாக இருந்தது. இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, சரி நீங்கள் சொல்லி ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் வந்து இதெல்லாம் ரைட்டு ரைட்டு என்ன என்ன ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆட்சிக்கு அப்புறம் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ராமச்சந்திரன் ராமச்சந்திரன் ஒரு அமைச்சர் இருந்தார், திமுக அமைச்சர், வனத்துறை அமைச்சர். அவருடைய வேலை என்ன?
வனத்துறையை பாதுகாப்பு,
வனங்களை பாதுகாப்பது. வனத்தின் மூலமாக வர, அது மரமாக இருக்கட்டும் மிருகங்களாக இருக்கட்டும், அந்த வளங்களை ம நீங்கள் வனம்னு பார்த்தீங்கன்னா அநேகமாக மலைகளில் இருக்கும், மலைகளில் தான் அதிகமாக வனங்கள் இருக்கும், காடு, மலைக்காடுகள். ஏங்க இதனால தானங்க தமிழை வந்து என்ன பண்ணா, ஐவகை நிலங்கள்னு வரும்போது முதல் நிலம் என்ன சொன்னால் குறிஞ்சின்னா என்ன அது? மலை.
மலை மலை சார்ந்த இடங்களும்
அதுக்கு யார் வந்து கடவுள்னா?
முருகர் இருந்தாங்க,
இன்னி வரைக்கும் தமிழ் கடவுள்னு யாரை சொல்கிறோம்?
முருகர்,
சீமான் சொல்கிறாருங்கிறதுக்காக நான் சொல்லலை. தமிழ் கடவுள்னு இன்றைக்கி சொன்னால் யாரை வந்து நம்ம வந்து பொதுவாக ஏற்றுப்போம்? முருகன். அவர் எங்கே? மலையும் மலை சார்ந்த இடங்களும். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் வருது, முல்லை, க
நெய்தல், பாலை,
வருது, மருதம், நெய்தல், பாலை வருது. கடல், கடல் சார்ந்த இடம். எல்லாத்தையும் விட உயர்ந்தது முதல் வகை வந்து குறிஞ்சின்னு சொன்னது காரணம், இருக்கிறதுலேயே அதிகமான வளங்கள் கொண்டது மலை தான். ஏன்னா மழை வர்றதுக்கு மலை தான் காரணம். மேகம் வந்து மலையில் மோதும் போது தாங்க அந்த பக்கம் மழை வருது. மழையே இல்லைன்னா நம்ம ஆளுங்க தான் மலையெல்லாம் வெட்டி வெட்டி கல்குவாரி இந்த காரின்னு சொல்லி வந்து எல்லா இடத்துலையும் விற்றுட்டாங்களே. மலைகளை அழித்ததெல்லாம் யாரு? திராவிடம். கல்குவாரி பூரா வெட்டி வெட்டி கேரளாவுக்கும் மற்றவனுக்கும் வந்து மற்ற மாநிலங்களுக்கும் வந்து வெட்டி விற்றதெல்லாம் யாரு? திராவிட ஆட்சி. அப்போது அந்த மலையும் மலை சார்ந்த இடத்துக்கும் நம்ம மூதாதையர்கள் முன்னோர்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, அந்த முக்கியத்துவத்தை இவர் வந்து வலியுறுத்துறார். வலியுறுத்தும் போது என்ன சொல்றாரு? நீங்கள் அது மா மாடுகள். அப்போ அந்த அந்த ராமச்சந்திரன் என்ன பண்ணாருன்றதுக்காக சொல்கிறேன். அவர் வந்து என்ன பண்ணாரு? இதே ரிசர்வ் ஃபாரஸ்ட் மாடு மேய்ச்சால் வழக்கு போடுறீங்க, மாடு போய் புல்லு திங்குது, வேற என்ன திங்க போகுது? அது காட்டில் போய் மேய்ஞ்சா என்ன ஆகிட போகுது? அது வந்து
மரத்தை கருத்தை வெட்டி எடுத்துன்னு போதோ என்னவோ தெரியல. மரத்தை கருத்தை வெட்டி எடுத்துன்னு போதோ என்னவோ தெரியலையே சார்.
அது வெட்டி எடுத்துன்னு போகிறது யாரு? அது மாடு வெட்டி எடுத்துன்னு போல, நம்ம நம்ம ரெண்டு கால் மாடுகள் தான் வெட்டி எடுத்துட்டு போகுது.
இல்லை, மாடு வெட்டி எடுத்துன்னு போதான்னு தெரியலையே.
அதை இல்லை எதுக்காக சொல்றேன்னா, அந்த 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 மாடுகள் அவர் வந்து ஒரு ரிசார்ட் கட்டிட்டாரு எங்க முதுமலையில் நினைக்கிறேன்.
கா காட்டு உள்ள
ஆமாம், ரிசர்வ் காடெல்லாம் தாண்டி உள்ளுக்குள்ள அங்கே அந்த பகுதியில் தடைப்பட்ட பகுதி, தடை செய்யப்பட்ட பகுதியில் மிருகங்கள் நடமாட, வனவிலங்குகள் கொடிய விலங்குகள் நடமாடக்கூடிய இதில் ரிசார்ட்டு கட்டிட்டார். பொதுவாக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் என்ன, இந்த நகரத்தில் வந்து ஒரே கலகலப்பாக ச சலசலப்பு அதிகமாக இருக்குன்னா ஏதாவது ஒரு break, I want a break, I'm going for a break, holidays, leisurely அப்படின்னு சொல்லி எங்கே போகிறான்?
கொஞ்சம்
அமைதியாக இருக்கிறார், அமைதியை நாடி செல்கிறார். இது இயல்பான ஒன்று. இங்கே இருக்கிற ஒரு இது என்ன ரோபோ மாதிரி ஒரு வாழ்க்கை, நகர வாழ்க்கை. அது நகர வாழ்க்கையா நரக வாழ்க்கையான்னு சொல்ல முடியாத ஒரு வாழ்க்கை. அதில் அவனுக்கு ஒரு பீஸ் பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும்னா அமைதியான இடத்துக்கு போகிறான். அமைதியான இடத்துக்கு போகணுன்னா ஒன்று மலைக்கு போகணும், இல்லை தண்ணி பக்கத்தில் போகணும். இதுதான் மன அமைதியை தருது. நீங்கள் பாருங்கள், நைட்டில் படுத்துக்கும் போது நீங்கள் வந்து தண்ணி சொட்டுற மாதிரி ஒரு சவுண்டை ரெக்கார்ட் பண்ணிட்டு கேளுங்க, அப்படியே ஆனந்தமாக தூக்கம் வரும். இதுவே வந்து சும்மா ரெக்கார்ட் பண்ணி தலையில் வச்சுக்கும் போதே இவ்வளோ வருது, தலைமாட்டில் வச்சுக்கும் போதே. உண்மையான வந்து அந்த ஒரு அருவி இல்லை வந்து ஒரு பெரிய ஒரு தண்ணீர் பரப்பு அது பக்கத்தில் இருக்கும்போது ஒரு மனம் வந்து உங்களுக்கு ஒரு குழு குழுவாக இருக்குது. அதே மாதிரி மலை, சீதோஷம் தட்பவெப்ப நிலை மட்டும் இல்லாமல் அந்த சூழ்நிலை, அமைதியான சூழ்நிலை, அந்த இடத்துல ரிசார்ட் கட்டி விட்டார். அவர் வியாபாரத்துக்கு கட்டி விட்டார். யாரு? வனத்துறை அமைச்சர், வனத்தை பாதுகாக்க வேண்டியவர். அதோடு இல்லாமல் மூணு கிலோமீட்டருக்கு உள்ளே வந்து காடுகளை வெட்டி மரங்களை வெட்டி ரோடு போட்டார் மூணு கிலோமீட்டருக்கு.
பின்ன எப்படி சார் போகிறது ரெசார்ட்டுக்கு? பின்ன எப்படி போக முடியும் ரெசார்ட்டுக்கு?
அதுவே வந்து இல்லீகலு, ரிசார்ட் கட்டுறதே இல்லீகலு, அதுக்கு போடுற ரோடு அதை விட இல்லீகலு.
அப்போ வந்து ரிசர்வ் காடுகள் வரலையா? வனவிலங்குகள் பாதிக்கப்படவில்லையா? அந்த மூணு கிலோமீட்டரும் யார் போட்டாங்கன்னு கடைசியில் வந்து அது மேட்ரு வெளியில் வந்த உடனே பத்திரிகையெல்லாம் வந்துடுச்சு. நான் பல பத்திரிகையில் வந்துச்சு தமிழ்நாட்டில். அப்போ வரும்பொழுது என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவர் பிஏ ஒருத்தர் இருந்தார்ல, அவர் போட்டார்.
விரோதையா
ஆ பிஏ சொல்லி தான் ரோடு போட்டாங்களாம், அமைச்சரோட பிஏ. அப்போ அமைச்சர் பிஏ ஃபோன் பண்ணி சொன்னால் மாநகராட்சி ஆணையரோ நகராட்சி ஆணையரோ பஞ்சாயத்து தலைவரோ அந்த அந்த பகுதியில் உள்ளவங்க மூணு கிலோமீட்டர்னால் கட்டாயம் ஒரு பஞ்சாயத்து ரெண்டு பஞ்சாயத்து ஏதோ தாண்டி தான் வரும் அங்கேருந்து போடணுன்னா. எப்படி போட்டாங்க? கான்ட்ராக்ட் யார் பேரில் கொடுத்தாங்க? எல்லாமே பிஏ. அப்போ அந்த பிஏவை கைது பண்ணீங்களா? இல்லை. வனத்துறை அமைச்சர் வந்து வனத்துறையிலேருந்து வேறு துறைக்கு மாற்றிட்டாங்க. நம்ம வழக்கமாக ஏதாவது கா போலீஸ்காரன் தப்புன்னா ஆயுதப்படைக்கு மாற்றுறாங்கள, அந்த மாதிரி வேறு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் அமைச்சராகவே இல்லை, அவர் வேறு ஏதோ அரசியல் சூழ்நிலையில் அவர் வந்து இல்லை. ரைட்டு. seeman ஏதாவது அந்த மாதிரி ரிசார்ட்டு கட்டியிருக்காரா? இல்லை வந்து சட்ட விரோதமாக வந்து ரோடு போடுற போட்டாரா? இதெல்லாம் இல்லை. இயற்கையாக மாடுகள் மேய விடுங்கய்யா, அது வந்து இருக்கும்னுவாங்க. அதுதான் கேட்டிருக்காரு. கல்குவாரிகளை வெட்டி நமது வளங்களை நீங்கள் வந்து கடத்தி கொண்டு போவதை விட மாடு வந்து புல் மேய்ஞ்சிருச்சுன்னா காடு வந்து அஃபெக்ட் ஆகிட போகுதா? இந்த பக்கம் மதுரை தென் மாவட்டங்களில் போய் பாருங்கள், கல் குவாரி ஒன்று கூட பாக்கி இல்லை. மலையெல்லாம் பாறை பாறையாக வெட்டி கல் கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. இதில் வந்து முக்கியமான ஒரு மாண்பு வந்து அவரே வந்து அதில் ஈடுபட்டிருக்காருன்னு சொல்கிறாங்க. கீர்த்தி பெற்ற ஒரு மாண்பு. அவர் வந்து யாராவது கேள்வி கேட்டால் அதே அவனை அடித்து வச்சு அங்கேயே வந்து அந்த கல்குவாரியிலே போட்டு அஞ்சு வரைக்கும் அஞ்சு பேரை புதைச்சிருக்கிறதா நமக்கு செய்தி. இந்த கல்குவாரிக்குள்ளே யாருங்க போவாங்க? ஒரு பெரிய குவாரி, தண்ணி, அவர் அது வெட்ட வெட்ட உங்களுக்கு தண்ணியாக வரும், ரொம்ப ஆழமாக வெட்ட. அது இப்போ ரெண்டாவது அந்த பக்கத்தில் யாரும் போக மாட்டாங்க பொதுவாக அந்த மாதிரி இடங்களுக்கு. இப்படியெல்லாம் நடக்குது. ஆனால் வந்து மாடு மேய்ச்சதுனால எண்பது பேர் பேரில் வந்து இது வந்து அங்கே வந்து மலை மாடுகள் வந்து மலை மாடுகள்ன்றது இந்த மலையில் மேயக்கூடிய ஒரு வகையான மாடுகள்.
வழக்கு பதிவு,
அது சீமான் சொல்லியிருக்காரு. அந்த பகுதியில் வந்து ஒரு லட்சம் மாடுகள் இருந்தது வந்து இப்போ பதினஞ்சாயிரமாக குறைஞ்சி போச்சு. இப்போ இன்னொரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ ஆச்சு, இவங்க நூற்றம்பது மாட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் மாடு அப்படின்னு வரைஞ்சி காமிச்சிங்கன்னா உங்களுக்கு அடுத்த தலைமுறையில் இருக்கிறது வந்து இந்த இப்போ டைனோசர் இல்லைங்க.
புலிகள் காப்பகம் மாதிரி மாடு
டைனோசர்னு கேட்டால் இந்த சினிமாவில் வருமே ஜுராசிக் பார்க்கில், அதானே அப்படின்னு அந்த படம் பார்த்து தான் தெரியுமே தவிர உண்மையாக டைனோசரை பார்க்க முடியுமா?
ஸ்கெலிட்டன் மட்டும் இருக்கும்.
மாடு நிலைமை இப்படி ஆகிவிடக்கூடாது, டைனோசர் மாதிரி மாடு ஆகிவிடக்கூடாது அடுத்த தலைமுறையில் என்பதற்காக அவர் வந்து பண்ணார். அடுத்தது வந்து என்ன சொல்லியிருக்காரு, கன்னியாகுமரி மகேந்திரமலை பகுதியில் அடுத்த போராட்டம்னு சொல்லியிருக்காரு. இவங்க வழக்கு ஒரு எண்பது பேர் பேர்லேயே என்னமோ போட்டிருக்காங்க. அதெல்லாம் வழக்கெல்லாம் போடுறது சும்மா, இது இது இந்த பில்டப்லாம் ரைட்டு. வழக்கு போட்டால் அந்த ராமச்சந்திரன் அமைச்சர் மேலே போட்டுருணும், அவர் பிஏ மேலே போட்டுருணும், அவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணியிருக்கணும்.
சார், நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளர், நீங்கள் எப்படி தப்பாக சொல்லலாமா?
ஏன்
ஆளுங்கட்சி மேலே எப்படி சார் வழக்கு பதிவு பண்ண முடியும்?
யாருங்க?
அமைச்சர் மேலே எப்படி வழக்கு பதிவு பண்ண முடியும்?
இல்லைங்க அமைச்சர், அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, அப்போது நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னா குற்றவாளிகளின் நலம் காக்கும் ஸ்டாலின் தான் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் நீங்கள் சொல்கிறது வருது. அப்படி தான் நான் எடுத்துக்க வேண்டியிருக்கு. அப்போது நலம் காக்கும் ஸ்டாலின்னா மக் பொதுமக்களின் நலம் காக்கும் இல்லை, கட்சிக்காரங்க.
கட்சிக்காரங்க.
கட்சிக்காரங்கன்னு சொல்லும்போதே அதில் குற்றவாளிகள், எல்லா கட்சிக்காரனையும் குற்றவாளின்னு நம்ம சொல்லலை, குற்றவாளிகள் அதிகமாக அந்த பக்கத்தில் இருக்காங்க. பெரும்பான்மையான குற்றவாளிகள் எங்கே பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியிலையோ ஆளுங்கட்சி சார்பாகவோ இருக்காங்க. அப்போது குற்றவாளிகளை குற்றவாளிகளின் நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படி போட்டுங்க, சரியா இருக்கா?
ம்
இது ரைட்டு. இப்போ இந்த இந்த மாடு விஷயங்களில் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் நான் கூட முன்னால் ஒரு தடவை பேசியிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த மாடு வந்து ஏதோ நீங்கள் மட்டமாக வந்து அது ஏதோ ஒரு வந்து அவர் மாடு மேய்க்கிறாரு. அப்போ கூட முன்னால் வந்து அண்ணாமலை வந்து பாஜக மாநில தலைவராக இருக்கும்போது இவர் அவருக்கு பேர் ஆடுன்னு வச்சாங்க, ஆடு மேய்க்கிறவர்னு. ஏன்னா அவர் வந்து அவருடைய எந்த சாதியை சேர்ந்தவர்னா அது அவங்க அந்த வெள்ளாள கவுண்டர்னு சொல்லுவாங்க. அந்த வெள்ளாள கவுண்டர்லேயே இது உங்க இந்த ஆடு மேய்ப்பதை அந்த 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 சாதியை சேர்ந்தவர்கள் குலத்தொழிலாக.
முதல்ல குலத்தொழிலாக வச்சுருந்தவங்களா
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஏதோ அரசியல்வாதியாக இருக்காங்க, ஐடியில் இருக்காங்க, யாருமே இப்போ அந்தந்த குலத்தொழிலில் இல்லை.
குலத்தொழில் செய்கிறது.
அப்போது அதை வந்து அப்போ வந்து அவர் ஆடு மேய்ப்பவர்னு சொல்லி அவதூறாக பேசுகிறாங்க. யா அது இன்னைக்கு சீமானை பேசுகிறாங்க. இவங்களுக்கு வந்து இந்த ஆள் யாராவது கிளிக் ஆகிடுவார், இவருக்கு இமேஜ் டெவலப் ஆகிடும் அப்படின்னா உடனே அவங்கள வந்து மட்டமாக பேச வேண்டியது. நான் என்ன கேட்குறேன், எல்லா மதத்துக்கும் பொதுவாக கேட்குறேன். இயேசுநாதர் யாரு? தேவதூதர், கிறிஸ்தவ மதத்தின் தேவதூதர். அவரை என்ன சொல்கிறாங்க? மேய்ப்பன். எந்த நீங்கள் பாட்டு அவரை பாராட்டி ஸ்தோத்திரம் பார்த்தாலும் மேய்ப்பன் அவனே. என்ன மேய்ப்பவர்? ஆடுகள் மேய்ப்பவர். நான் தவறாக சொல்லலை. கடவுளை அல்லது கடவுளின் தூதர் என்பவர் ஆடு மேய்ப்பவராக காமிக்கும் போது அது எவ்வளவு புனிதமான ஒரு தொழில், அது எவ்வளவு சமுதாயத்திற்கு அவசியமான தொழில்ங்கிறதுக்காக தான் கடவுளை அப்படி காமிச்சாங்க.
நீங்கள் முகமது நபி இஸ்லாமிய மதத்தின் தேவதூதர் என்று சொல்ல, அல்லாவுடைய தேவதூதர்னு சொல்லுவாங்க. அல்லாவை கடவுள் என்றும் இவரை தேவதூதராகவும் கடவுள் தூதராகவும் இறை தூதர்னு சொல்லுவாங்க. அவர் சிறு வயதில் ஆடு மாடுகள் மேய்த்தார் என்று தான் வந்து குரான் சொல்லுது. இந்து மதத்தை எடுத்துங்க, பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் பார்த்தீங்கன்னா அவர் புல்லாங்குழல் வைத்து மாடுகளை மேய்த்து கொண்டிருந்தார் தான் சொல்லுது. அப்போ எல்லா மதமும் வந்து கடவுளுங்கிறவரை வந்து மாடு மேய்ப்பவராகவோ ஆடு மாடுகள் மேய்ப்பவர்களாகவோ சொல்லுதுன்னா என்ன அர்த்தம்? அந்த தொழில் புனிதமானது, அது சமுதாயத்திற்கு மிகவும் அவசியமானது என்றை என்பதை குறிப்பதற்காக, மக்களுக்கு எதிர்கால சந்ததிகளுக்கு புரிய வைப்பதற்காகத்தான் அவர் அந்த தொழில். அப்போ seeman வந்து என்ன தொழில் செய்கிறார்? தொழில் இல்லை இப்போ வந்து, அதாவது என்ன இப்போ செய்து காண்பித்திருக்கிறார்?
ஆடு மாடுகளை வந்து வன
இயேசு கிறிஸ்துவும் நபிகள் நாயகமும் பகவான் கிருஷ்ண பரமாத்மாவும் எதை மக்களுக்கு செய்து காண்பித்தார்களோ சமுதாயத்திற்கு முக்கியத்துவத்திற்காக அதைத்தான் செய்திருக்கிறார். வழக்கு போட்டுங்க ஐயா, எவ்வளோ நாள் வழக்கு போடுவீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் கோர்ட்டெல்லாம் இல்லாமையா போயிடும். ரெண்டாவது வழக்கு போகிறது என்ன? செந்தில் பாலா இது என்ன செந்தில் பாலாஜி வழக்கா? கேவலமாக மூஞ்சியில் எச்ச தூக்கி எச்ச துப்பிடுச்சு இல்லை உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும். ரெண்டாயிரத்தி ஐம்பத்தாறு பேரை வந்து அக்யூஸ்டாக போட்டிருக்கீங்களே, இவங்களை வந்து கேஸ் நடத்தணும்னா நாங்கள் வந்து கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் வச்சு தான் கேஸ் நடத்துறதா? அதுக்கப்புறம் சாட்சிகள் வந்து இரநூறு பேர் போட்டிருக்கீங்களே, இரநூறு பேர் சாட்சி கோர்ட்டில் வந்து நின்னா நிற்கிறதுக்கு எங்கே இடம் இருக்குது? எப்படி நீங்கள் அவங்கள அடையாளப்படுத்துவீர்கள்? இது எதுக்காக பண்ணுறீங்க? அப்போ முக்கியமாக யார் வந்து லஞ்சம் வாங்கினானோ அவனை காப்பாற்றுறதுக்காக பண்ணுறீங்களா? லஞ்சம் கொடுத்தவனெல்லாம் சேர்த்துருக்கீங்களா? லஞ்சம் கொடுத்தவனெல்லாம் வீடு விற்றுருக்கான், நகை விற்றுருக்கான், ஏதோ கஷ்டப்பட்டு கொடுத்துருக்கான். அவனுக்கு ப்ரெஷாக அவனுக்கு வேலை கிடைக்கணும், காசு கொடுத்தா தான் வேலைன்னு சொன்னால் அவன் வேறு வழி இல்லாமல் அவன் கொடுக்குறான். அப்படிப்பட்ட அதாவது செந்தில் பாலாஜியுடைய வாழ்நாள் முழுக்க இந்த கேஸை வந்து இழுத்தடிக்கணுன்றதுக்காக தான் பண்ணுறீங்கன்னு சொல்லி காரி துப்பிருக்கு உயர் நீதிமன்றம் பத்து ரூபா பாலாஜியை பற்றி. ஆனால் இந்த அரசு அதை பற்றி கவலைப்படல. நாஞ்சில் சம்பத்து மாதிரி துப்புனா தொடச்சிக்குவேன், அவர் அவர் ஒரு தடவை தான் தொடச்சிக்கிட்டாரு, இவங்க தினம் தினம் தொடச்சிக்கிட்டு இருக்காங்க.
துப்புனா தொடச்சிக்குவோம்.
அந்த அளவுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, இவ நீங்கள் அதாவது நீங்களும் நல்லது செய்ய மாட்டீங்க, நல்லது யாராவது செஞ்சாலும் அதை நீங்கள் வந்து பாராட்ட கூட வேணாம், அதை அனுமதிப்பதை கூட நீங்கள் வந்து அனுமதி தராமல் அவர்களுக்கு தொந்தரவு செய்வீர்கள். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இதை கேட்டால் அது உங்களுடன் ஸ்டாலின்பாங்க. என்ன உங்களுடன் ஸ்டாலின்?
எலெக்ஷன் டைம்ல மட்டும்.
எலெக்ஷன் டைமில் மட்டும் அறுநூறு கோடி ரூபாய் அதுக்காக விளம்பர செலவாம் உங்களுடன் ஸ்டாலினுக்கு. நாலு வருஷமா ஸ்டாலின் எங்களுடன் இல்லாமல் யாருடன் இருந்தார் அவர்? கேள்வி நியாயமா இல்லையா? முதல்வர் ஐயா ஸ்டாலின் மீது நாம் மிகுந்த மரியாதை வைத்திருக்கிறோம். நாலரை வருஷமா கிட்டத்தட்ட அவர் யார் கூட இருந்தார்? எங்க கூட இல்லை. அப்புறம் என்ன உங்களுடன் ஸ்டாலின்? அதுக்கு அறுநூறு கோடி ரூபா செலவு. சென்னையில் மட்டுமே இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு விளம்பரங்கள். ஆனால் டெண்டர்லாம் கிடையாது. அதில் பாருங்கள், அதில் கூட அதாவது இந்த பழைய சினிமா படத்தில் சிவாஜி கணேசன் படத்தில் வரும், கட்டி அழும்போதும் தாண்டவ கோனே, பிணத்தை கட்டி அழும்போதும் தாண்டவ கோனே, பணப்பெட்டி மேலே கண் வையடா தாண்டவ கோனே, ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே இப்படின்னு ஒரு பாட்டு வரும். இந்த பாட்டு உடுமலை நாராயணகவி எழுதுனதுன்னு நினைக்கிறேன். எதுக்காக சொல்கிறேன்னா, இவர்கள் அந்த அதாவது கர்மாதி வீட்டுக்கு போனால் கூட அங்கே வந்து கல்லாப்பெட்டி எங்கே இருக்குன்னு பார்க்க, இதுதான் அவர் சொல்ற அந்த பாடலுடைய தத்துவம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கர்மாதி வீட்டுக்கு போனால் கூட கல்லாப்பெட்டி எங்கே இருக்குன்னு பார்க்குற ஆட்கள்.
அதான் ஒருத்தர் கூட ஒரு எக்ஸ்ல ஒரு ட்விட்டு போட்டிருந்தாரு, நான் கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், காமராஜர் மறைவுக்கு கருணாநிதி சென்றிருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு
ஆமாம், அந்த மாதிரி நீங்கள் வந்து இவர் வந்து என்ன பண்ணார் நம்ம அண்ணாதுரை அவர்கள், அவங்க ஆனால் வந்து முதலமைச்சர் வந்து கரெக்டாக தான் சொல்கிறார். நம்ம இப்போ உள்ள முதலமைச்சர் சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் சொன்னாரா இல்லையா? ஸ்டாலின் பல தடவை சொல்லியிருக்காரா இல்லையா? ரெண் ரெண்டாயிரத்தி
சொன்னாரு. ஆனா நீங்க எதை மீன் பண்ணி சொல்றீங்க எனக்கு புரியலையே.
உங்களுக்கு தெரியல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வரும்போது அவர் அறிஞர் அண்ணா அவர்கள் அப்போ நடந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு அதை சொல்கிறேன். சட்டசபையில் அறிஞர் அண்ணா வந்து எதிர்கட்சியாக இருக்கார் அறுபத்தேழு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால் அண்ணாதுரை.
ம்
அப்போது ஒரு சி சுப்பிரமணியம் இருக்கார். ரேஷன் கடையெல்லாம் அப்போ தான் புதுசாக தமிழ்நாட்டில் கொண்டு வராங்க. அதுக்கு பேர் நியாய விலை கடை, நியாய விலை கடை. இப்போ இவங்க மட்டும் வந்து உங்களுடன் ஸ்டாலின், மக்கள் நலம் காட்டும், இல்லம் தேடி வரும்னு சொன்னாங்க. தமிழில் வந்து நமக்கு நாமேலாம் சொல்கிறாங்க. அவங்க தமிழில் வந்து நியாய விலை கடைன்னு சொல்கிறது ஒரு தமிழில் ரேஷன், ரேஷனுங்கிறது வந்து ஒரு தமிழ் இல்லாத வார்த்தை, இங்கிலீஷ் வார்த்தை, இங்கிலீஷை தமிழாக்குனது. அது இல்லாமல் அதுக்கு வந்து நியாய விலை கடை. உடனே இவர் எதிர்கட்சி தலைவர்னு அறிஞர் அண்ணா வந்து எந்திரிச்சு கேட்டார், அப்போ இப்பொழுதுதான் நீங்கள் நியாய விலை கடையை திறக்கிறீர்கள் என்றால் தமிழ்நாடு முழுவதும், அப்போ பாக்கி இருக்கிற கடையெல்லாம் அப்போ அநியாய விலை கடையா, அதெல்லாம் நியாய விலை கடை இல்லையான்னு கேட்டார் சட்டசபையில்.
சி சுப்பிரமணியன் நீதியமைச்சராக இருந்தார் தமிழ்நாட்டில். அவர் ஒன்றே கேட்டார், உங்கள் கட்சியில் கூட தான் வந்து உங்களை அறிஞர் அண்ணான்னு சொல்கிறாங்க, அப்போ பாக்கி பேர்லான்னு கேட்டார். இவ்வளோதான், பாக்கி பேர்லாம் அப்படின்னு சொல்லி நிறுத்திக்கிட்டார். நீங்கள் தான் அறிஞர், அப்படின்னா பாக்கி பேர்? அப்போ நியாய விலை கடைன்னு சொன்னால் பாக்கியில் அநியாய விலை கடைன்னா நீங்கள் மட்டும்தான் அறிஞர்னா பாக்கி பேர்லாம் முட்டாளான்னு கேட்கல, ஆனால் கிட்டத்தட்ட அதான். இதை மாதிரி அறிஞர் அண்ணா இருக்கும்போது என்ன பண்ணார்? முதல்ல வந்து அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு.
சுடுகாடு என்னாரு. ஒரே ஒரு லெட்டர் வந்தது,
அங்கேருந்து பிரதமர் நேரு ஒரு லெட்டர் எழுதினார், இது செக்ஷன் நூற்றி இருபத்தி நாலு படி தனி நாடு கேட்டுனா பிரிவினைவாதம், பிடிச்சி உள்ளே வச்சுருவோம், பிரிவினைவாதம்னா பிடிச்சி உள்ளே வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து எழுதின உடனே டபார்னு மாற்றிக்கிட்டார்.
தீவிரவாதம்.
அது வரைக்கும் அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு.
அதுக்கப்புறம் அப்படியே
அதுக்கப்புறம் தான் மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சின்னு மாற்றினது.
மத்தியில் கூத்தாச்சு,
அந்த அந்த ஒரு கடிதத்தை பார்த்து பயந்து தான். இப்போ புரியுதா உங்களுக்கு? நம்ம ஐயா முதல்வர் ஸ்டாலின் வந்து சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம், செய்வதையே சொல்வோம்னார். அவங்க என்ன பண்ணாங்க? அடைந்தால் திராவிட நாடு, நேரு அதெல்லாம் முடியாதுன்ட்டார். தனி நாடு, திராவிட நாடு, தென்னாடு, தமிழ்நாடு தனியாக பிரிக்க முடியாதுன்ட்டார். அடைந்தால் திராவிட நாடு, இல்லைன்னா என்ன சொன்னார்?
சுடுகாடு.
இல்லையேல் சுடுகாடு. இப்போ தமிழ்நாட்டை எப்படி ஆக்கி வச்சிருக்காங்க திமுக ஆட்சியில்? தமிழ்நாடு சுடுகாடாக தானே இருக்கு.
சொன்ன ஆமாம் சார், சொன்னதை செஞ்சு காட்டியிருக்காங்க.
அதை தான் சொல்கிறேன். அதனால தான் அதனால தான் நான் பாராட்டுறேன்.
நல்ல விஷயம், வரவேற்போம்.
சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம். அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு. திராவிட நாடு not possible, முடியாது, ஆனால் சுடுகாடு.
ஆனால் கட்சியில் பார்த்தீங்களா சார், நீங்கள் என்ன நீங்கள் என்னதான் திமுக விமர்சித்தாலும் உங்கள் வாயாலே புகழ வச்சுட்டாங்க, அவங்க சொன்னதை செஞ்சு காமிச்சு.
நமக்கு அதில் கூட என்ன வருத்தம்னா, நம்ம எதுலேயுமே வந்து விமர்சனம் செய்வது வந்து மீடியாவின் கடமை. நம்ம வந்து ஆர்எஸ்பி மீடியா இல்லை, நம்ம வந்து நேர்மையான மீடியா. நம்ம வந்து என்னன்னா, அந்த சுடுகாடுன்னு சொல்றீங்களே, அந்த சுடுகாடு கூட ஜாதியை பார்த்து சில ஜாதிக்காரனுக்கு தாழ்த்தப்பட்ட ஜாதி என்று சொல்லக்கூடிய பட்டியல் இனத்தவர்கள், அட்டவணை இனத்தவர்கள், பூர்வீக தமிழர்கள், ஆதி தமிழர்கள்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கு வந்து அந்த சுடுகாடு இடுகாடு கூட வந்து அவர்களுக்கு மறுக்கப்படுகிறது. அவன் வந்து உடலை எடுத்துக்கொண்டு இறந்து போன ஒரு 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 முழு வாழ்க்கை வாழ்ந்தவன். அவன் ஏழையாக இருக்கட்டும், அவன் பணக்காரனாக இருக்கட்டும், அவன் எந்த சாதியாக இருக்கட்டும், அவன் என்ன வேலை பார்த்தவனாக இருக்கட்டும், தொழில் பார்த்தவனாக இருக்கட்டும், அது இறந்த உடலம் அவனுடைய வாழ்க்கையின் அதுதான் வந்து அவனுக்கு செலுத்தும் கடைசி மரியாதை. அதுக்கப்புறம் நீங்கள் வருஷா வருஷம் நினைவு கூர்றதெல்லாம் வந்து உங்கள் சௌகரியம். அவனுடைய உடலை வைத்துக்கொண்டு மரியாதை செய்வது அதுக்கு பேர் தான் இறுதி அஞ்சலி. அந்த இறுதி அஞ்சலி செய்ய விடாமல் அவன் ரோட்டில் கூட அந்த ரோட்டில் கூட அவன் வந்து அந்த உடலை எடுத்துக்கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்கிற நீங்கள் வந்து நீங்கள் தான் சொல்கிறீங்க ஈரோட்டு பெரியவர் வந்து ஜாதியை ஒழிச்சிட்டு போனாருன்னு. எங்கேயா ஒழிச்சார் அவர்?
அப்படி ஒழிச்சாருன்னா இன்றைக்கி வந்து போன மாதம் போன வாரம் இப்படிலாம் கூட வந்து அந்த மாதிரி தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, தலித்துகளுக்கு, அந்த குறிப்பிட்ட சாதியினருக்கு வந்து அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய சாதியினருக்கு வந்து ரோட்டில் கூட தன்னுடைய இறந்த உறவினரின் உடலை அப்பாவோ அம்மாவோ பொண்டாட்டியோ பிள்ளையோ தூக்கிட்டு போகிற உரிமை கூட கிடையாது. அவன் குறுக்கு வழியில் போனோம், அவனுக்கு புதைக்கிறதுக்கு வந்து நீ தனியாக ஓரமாக போத. யோ, செத்த பிறகு யாராவது வந்து இது வந்து இன்னாருன்னு பேர் சொல்லி சொல்கிறாங்களா? அது வரைக்கும் ஏங்க ராமசாமி நல்லா இருக்காரா, முன்சாமி நல்லா இருக்காரான்னு கேட்குறான். செத்துட்டாருன்னு தெரிஞ்சவொடனே வந்தோடனே பா பாடி எப்போ எடுக்கிறாங்க?
எப்போ எடுப்பீங்க?
அப்போ அது ராமசாமியும் இல்லை, முனுசாமியும் இல்லை, அப்துல் ரஹ்மானும் இல்லை, மைக்கேலும் இல்லை, எல்லா மதத்துக்கும் சொல்கிறேன். பாடி எப்போ எடுக்கிறாங்க? உயர்திணை பொருள் என்பது அக்ரிணை பொருளாகிவிட்டது உயிர் இல்லாவிட்டால். அதுதான் கடைசி இறுதி மரியாதை. எல்லாரும் ஏன் போய் மாலை போகிறோம்? அந்த மரியாதையை கூட வந்து வந்து அந்த சாதிக்காக வந்து இப்படி ஒரு சாதியத்தை வந்து நீங்கள் கிளப்பி விட்டு பண்ணியிருக்கீங்களே, அதான் சொன்னேன். நீங்கள் அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடுன்னு பண்ணீங்களே, அதையாவது ஒழுங்காக செஞ்சீங்களான்னா அதுவும் இல்லை. அந்த சுடுகாடும் வந்து சில ஜாதிகளுக்கு தான் உண்டு, சில ஜாதிகளுக்கு கிடையாதுன்னு சொல்லி எதையாவது ஒன்று உருப்படியாக வந்து நெகட்டிவாக பண்ணுறதை கூட உருப்படியாக பண்ணல. அந்த சுடுகாட்டுக்கு கூட வந்து சாதிய உரிமை, சாதிய தீண்டாமையை கொண்டு வந்த கேவலமான திராவிட மாடல் ஆட்சி இது. இவங்க போய் வந்து வனத்துறையில் வந்து அவர் வந்து மாடு மேய்ச்சி மாடை வந்து மேய்ச்சலில் விட்டாருன்னு என்ன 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 இருக்குது? மாடு தனியாக புல்லு தின்னுட்டு போகுது, எப்படியா இருந்தாலும் அது புல்லு திங்க தானே வேணும். அப்போ அவர் கேட்குறாரு, நீங்கள் வந்து வேற ஒரு இடமாற்றம் வந்து கொடுத்துருங்க, இதெல்லாம் ரிசர்வ் ஃபாரஸ்ட் இங்கே வரக்கூடாதுன்னு நீங்கள் சொன்னால் அதை நான் மதிக்கிறேன். அதுக்கு பதிலாக மேய்ச்சல் நிலம் என்று ஒரு தனி இடத்தை நீங்கள் ஒதுக்கி விடுங்கள் ஆங்காங்கு அந்தந்த பகுதியில், அந்த இடத்துல போய் மேய்ச்சிக்கிட்டோம். அப்போ இங்கே நீங்கள் சொல்கிற இடத்துக்கு மாடுகள் வர வேண்டியதில்லை.
நாங்கள் மேய்க்க ஆரம்பிக்கும்.
நீங்கள் தான் எப்படிங்க மேய்ச்சல்? அவர் சீமான் வந்து சொல்கிறது எப்படி நடக்கும்? இந்த மேய்ச்சல் நிலத்தெல்லாம் தான் நாங்கள் வந்து ரியல் எஸ்டேட்டு பிளாட்டு போட்டு வட்ட கம்பெனி, சதுர கம்பெனி, எல்லா கம்பெனியும் வந்து உள்ளே கொண்டு அவங்கள மூலமாக வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து இது போட்டோம், பிளாட்டு போட்டு லே அவுட்டு போட்டு விற்றாச்சு.
அப்பார்ட்மெண்ட்டை கட்டி வித்துட்டோமே
மேய்ச்சல் நிலத்தை விற்றாச்சு, ஏரியை விற்றாச்சு, குளத்தை விற்றாச்சு, புறம்போக்கு நிலத்தை விற்றாச்சு, இந்த பள்ளிக்கரணை மாதிரி அந்த மார்ஷ் லேண்டுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து விற்றாச்சு. இன்னும் வந்து நம்ம வந்து வானத்தையே விற்றது வந்து ஒரே கட்சி தான்.
சார். சார்
உலகத்தில் வந்து பூமியில் வந்து அங்கங்கே எல்லா கட்சிக்காரனும் த ஏதோ ஒரு வகையில் வந்து ரியல் எஸ்டேட்டில் குல்மால் பண்ணியோ இல்லை ஏதோ ஒரு ஏமாத்தியோ பண்ணியிருப்பான். நான் பொதுவாக தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் எல்லா ஊர்லேயும் உலகத்திலேயே வந்து வானத்தை வந்து அளந்து அதில் வந்து ஊழல் பண்ணக்கூடிய ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
எதை சொல்றீங்க?
ஸ்பெக்ட்ரம் டூ ஜி அது என்ன?
காற்றலை
காற்றலை எங்கே இருக்குது?
எல்லா இடத்துலையும் இருக்கு.
வானத்தில் தாங்க, விண் விண்ணில், அதாவது நம்மளை சுற்றி உள்ள விண். இது இது பூமி, அது விண் அல்லது வானம். இந்த வானத்தில் இருக்கக்கூடிய டூ ஜி இல்லை, அப்போ கேட்டால் நாங்கள் அதுலேருந்து விடுதலை ஆகிட்டோன்னுவாங்க. இன்னும் வந்து முடிய போகுது, இது வரைக்கும் மாட்டாமல் வந்துட்டாங்க.
நாங்கள் தான் மாட்டிக்கல.
ஆனால் இன்னும் நிலுவையில் இருக்குது. அதாவது உலகத்திலேயே பஞ்சபூதங்களிலும் வந்து ஊழல் பண்ண ஒரே கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகம். பஞ்சபூதம்னா உங்களுக்கு தெரியும்ல, நிலம், நீர், ஆகாயம், நெருப்பு, இப்படி வரக்கூடியது, காற்று, எல்லாத்துலேயும்.
நீர், நீர், ஆகாயம், காற்று,
இப்போ விண்ணாலையில் காற்று, வானம் அது வந்துருச்சு. பூமி கேட்கவே வேணாம், அதுதான் முதல்ல. நீர், நாங்கள் வந்து நீர் இருக்க வேண்டிய இடத்துலலாம் வந்து மணல் அள்ளி விற்று அந்த இடத்துல நீர் வராமல் பண்ணிடுவோம். நெருப்பு, உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா தீயன்
நிலக்கரி ஒரு நிலக்கரி மின்சாரம் எதுக்குறேன்னு சொல்லிட்டு
நிலக்கரி மின்சாரத்தை மட்டும் இல்லை, தீயணைப்பு எங்கேயோ பற்றிக்கிச்சின்னு சொல்லி தீயணைப்பு வீரர்கள் வந்தால் அவங்க வந்து இரு பதினஞ்சு நாள் பத்து நாள் ஆச்சு தீயணைக்கிறதுக்கு. அதுக்கு வந்து போண்டா பஜ்ஜி செலவு, டீ சாப்பிட்டது மட்டும் பதினஞ்சு கோடி ரூபாய் கணக்கு எழுதுனாங்க. அப்போ நெருப்பி நாங்கள் பயன்படுத்திக்கிறோமா ஊழலுக்கு? பஞ்சபூதங்களையும் பயன்படுத்தி கொள்ளும் ஒரே சர்வதேச கட்சி, ஊழலுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரே சர்வதேச கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இவர்கள் வந்து இயற்கையின் நலன், இயற்கையின் வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய சீமான் போன்ற தலைவர்களை, அரசியல்வாதிகளை எந்த விதத்திலும் வந்து மோசமாக பேசுவதோ, வழக்கு போட்டு வந்து ஏதோ பெரிய சிறுமைப்படுத்துவதாக நினைத்து கொள்வதோ, இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது நிச்சயமாக மக்கள் இதற்கான நல்ல பதிலை சொல்வார்கள்.
பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.